ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வெற்றிலை சாப்பிடும் பழக்கம் முன்னாடியெல்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். குறிப்பாக சாப்பிட்டது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வெற்றிலை வந்து மறக்காமல் போடுவாங்க. ஆனால் வெற்றிலை போடும் பழக்கம் நிறைய பேர்களிடம் இப்போ இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை ஏன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுறாங்க அப்படின்னா ஜீரண சக்தியை வந்து உண்டு பண்ணதுக்கு ரொம்பவே வந்து நல்ல உதவிகரமாக இருக்கக்கூடியது இந்த வெற்றிலைங்க. வெற்றிலையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. மல்டி விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் இருக்குது இந்த வெற்றிலையில். வெற்றிலையை பயன்படுத்தி நம்ம உடம்புல என்னென்ன நோய்களை குணப்படுத்தலாம் அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்ற பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியது வெற்றிலைங்க. இந்த வெற்றிலையில் ஆன்டி பாக்டீரிய குணநலன்கள் இருக்குது. இது வாய் துர்நாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கும். அதுக்கு ஒரு வெற்றிலையை வாயில் போட்டு மென்று முழுங்கிருங்க. இது கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தை போக்கும். வாய்க்கு நல்ல புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. நாள்பட்ட வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த வெற்றிலையை பயன்படுத்தி பாருங்க, உடனே வந்து நிவாரணம் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல் சொத்தையை பல் சொத்தை பல் ஈர்களில் வீக்கம், ஈர்கள்லேருந்து ரத்தம் வடிதல், அந்த மாதிரி கசைவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கும் நீங்கள் தாராளமாக அந்த வெற்றிலையை வந்து சாப்பிடலாங்க. வெற்றிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. அது பற்களின் உறுதியை வந்து மேம்படுத்தும். உடல் எடையை குறைக்கிறதுக்கான ரகசியமும் வந்து இந்த வெற்றிலையில் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஒரு அஞ்சு வெற்றிலை எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு மிளகை தட்டி போட்டு தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி டெய்லியும் காலையில் தொடர்ந்து ஒரு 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 மாதத்திற்கு வந்து நீங்கள் குடித்து பாருங்கள். உங்கள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் உடனடியாக குறையுங்க. இந்த வெற்றிலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் மெட்டபாலிசத்தை வந்து தூண்டி விடும். அதனால் கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சி உடல் எடை சீக்கிரமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சளி, மூச்சு திணறல் பிரச்சனை உள்ளவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. சளி இருமலுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த வெற்றிலைங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள அற்புத மூலக்கூறு என்ன அப்படின்னா கார்மினேட்டிவ். இது வந்து கார்மினேட்டிவ் வந்து இதில் வந்து சூப்பராக நிறைய இருக்குது. இது நம்ம உடலில் செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது. செரிமான கோளாறு, நெஞ்செரிச்சல், வயிற்றுப்புண் இந்த மாதிரி உள்ளவங்க தாராளமாக இந்த வெற்றிலையை பயன்படுத்தலாங்க. வெற்றிலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும்போது செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய எந்த வகை உணவானாலும் சரி ரொம்ப சீக்கிரத்தில் செரிமானம் ஆயிருங்க. அதனால தான் நல்லா அசைவ உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வெற்றிலை பாக்கு போடுவாங்க. இது குடலில் சேர்ந்துள்ள கெட்ட வாயுக்களை பிரித்து வந்து வெளியேற்றிடும். வாயு தொல்லையும் போகுங்க. ஒரு வெத்தலை எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று முழுங்கிருங்க. வாயு தொல்லை வந்து உங்களுக்கு போயிருங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த வெற்றிலைங்க.
மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க முத நாள் நைட்டே வந்து ரெண்டு வெற்றிலையை வந்து ஒன்று ரெண்டாக வந்து பிச்சு போட்டு தண்ணியில் ஊற வச்சிருங்க. காலையில் எழுந்ததும் தண்ணியை மட்டும் குடிச்சிருங்க. மலம் எந்த சிக்கலும் இல்லாமல் வெளியேறிடும். மலச்சிக்கலுக்கு இதை விட சிறந்த மருந்து இருக்கவே இருக்காதுங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதனை சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளி உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு வெற்றிலை வாயில் போட்டு மென்னாலே போதும், ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆயிருங்க. இதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைட்டோ கெமிக்கலும் இதில் இருக்குதுங்க. இது புற்றுநோய்களை எதிர்த்து போராட போராடக்கூடிய தன்மை அந்த வெற்றிலையில் நிறையவே இருக்குது. இந்த வெற்றிலை வந்து உங்களுக்கு வாயில் அந்த நு நுரையீரல் குற்ற புற்றுநோய், குடல் புற்றுநோய் இந்த மாதிரி வர வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த வெற்றிலையில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போதும் இளமையான தோற்றத்தோடு இருக்கவும் வெற்றிலையை வந்து சாப்பிட்லாங்க. வெற்றிலை நம்ம உடம்புல ஒரு விதமான வெப்பத்தை உண்டு பண்ணும். அது நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். அதனால் உடலில் இளமையை அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நம்ம ஒட்டுமொத்த உடலையும் மெருகேற்றக்கூடிய தன்மை அந்த வெற்றிலைகளை நிறைஞ்சி இருக்குது. அது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கான சிறப்பு பலன்களை தரக்கூடியது வெற்றிலை. ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவுங்க. ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடல் எப்போதுமே எனர்ஜியோட சுறுசுறுப்பாக இருக்கும். ஆண்மை குறைபாடு, தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க வெற்றிலையை தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ஹார்மோன் உற்பத்தியை தூண்டும், இனப்பெருக்க மண்டலத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால் உங்களோட தாம்பத்தியம் வந்து இனிமையாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மனச்சோர்வு வந்து போக்கக்கூடியதுங்க இந்த வெற்றிலை. ஸோ ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் அந்த வெற்றிலையில் இருக்குது. ஆண்மை சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களும் இந்த தாராளமாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வெற்றிலையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு தாம்பத்திய உறவு சிறப்பாக அமைகிறதுக்கு இந்த வெற்றிலை நல்லாவே பயன் தரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.